சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு நிலுவையில் இருப்பதாலும் அதிமுக எம்எல்ஏக்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பதாக புகார் வந்துள்ளதாகவும் தற்போதைய சூழலில் சசிகலாவை ஆட்சி அமைக்க அழைக்க முடியாது என தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியுள்ள அறிக்கையில் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆளும் அதிமுக இரண்டாக பிளவுபட்டுள்ளது. இந்த நிலையில் பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை நேற்று முதல்வர் o panneerselvam, AIADMK இடைக்கால பொதுச் செயலாளர் சசிகலா ஆகியோர் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது சட்டசபையில் பெரும்பான்மையை நிரூபிக்க வாய்ப்பு அளிக்க வேண்டும் என முதல்வர் OPS வலியுறுத்தியுள்ளார். சசிகலாவோ அதிமுக எம்எல்ஏக்கள் ஆதரவு தமக்கே இருக்கிறது என ஆட்சி அமைக்க உரிமை கோரியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழக நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் இன்று 3 பக்க அறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த அறிக்கையில் தமிழக அரசியல் சூழல் குறித்து கூறப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக அதிமுக எம்எல்ஏக்கள் சிறை வைக்கப்பட்டிருப்பதாக புகார் வந்துள்ளது. இது குறித்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சசிகலா மீதான சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு நிலுவையில் உள்ளது, விரைவில் வெளியாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் சசிகலாவை ஆட்சி அமைக்க முடியாத நிலை உள்ளது என்று ஆளுநர் கூறியுள்ளாராம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை இல்லை என்றும் தமது அறிக்கையில் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.